இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஒரு அருமையான மொறு மொறுன்னு ribbon pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தால் ஒரு கிலோ அளவுக்கு நம்ம ribbon pakoda செய்ய முடியும். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த ribbon pakoda பண்ணுறதுக்கு நம்ம அரிசி ஊற போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் வந்து கால் கிலோ அளவுக்கு இருக்குது. மொத்தமாக ரெண்டு டம்ளர் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். ரேஷன் அரிசியை ஒரு நாலஞ்சு டைம் வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது அரிசி ஒரு பக்கம் நல்லா ஊறட்டும். இப்போது நம்ம இங்கே வந்து மிக்சி ஜாரில் காரத்துக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி அளவுக்கு பூண்டை வந்து தோலோடவே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெண்டு மணி நேரம் அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் அரிசி அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் போட்டிருக்கேன். இது கூடவே நான் அரைச்ச அந்த பூண்டு வரமிளகாய் விழுதையும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நல்லா சேர்த்து நல்லா மசிஞ்சு நமக்கு வந்து அரைப்பட்டு வந்துடும். இது கூடவே நம்ம உப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரிசியை நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போது நம்ம அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உடச்சக்கடலையை நல்லா அரைச்சிட்டு நல்லா சலிச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அதுக்கு பதிலாக வெண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாங்க. இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெண்டு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசிக்கு ஒரு டம்ளர் வந்து உடச்சக்கடலை மாவு சேர்த்தீங்கன்னா ribbon pakoda டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து ரொம்ப கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவை வந்து நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப நீத்து போன மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் வந்து துணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம ribbon pakoda அச்சில் மாவு வந்து போட்டு இப்போ நான் பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அரிசி சரியாக அரைப்படலைன்னா நமக்கு வந்து அந்த அச்சில் போய் மாட்டி நமக்கு வந்து பிறு பிறுன்னு பிரிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா பிழியறதுக்கு வருது பாருங்கள். இப்போ நம்ம ribbon pakoda எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பார்த்து பத்திரமா எண்ணெயில் போட்டு பிழிங்க. கைக்கு வந்து அந்த அனல் வந்து அடிக்கும். இந்த மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க வந்து டைரெக்டாக எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இன்னொரு மெத்தடும் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எண்ணெயோட சலசலப்பு தன்மை வந்து அடங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. இப்போ நான் வந்து இன்னொரு மெத்தட்லேயும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே டைரெக்டாக போடுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இப்போது இந்த மாதிரி நம்ம ribbon pakoda அச்சில் வந்து போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த தட்டை வந்து அப்படியே எண்ணெயில் வந்து லைட்டாக இப்படி திருப்பி விட்டிங்கன்னா போதுங்க, எண்ணெயில் அப்படியே போய் விழுந்துடும்.
டைரெக்டாக அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு அந்த அனல் அடிக்கிறதை விட இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எல்லாருமே நம்ம வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. மிச்சம் மீதி உள்ளதையும் நம்ம மாவை வந்து பிழிஞ்சு ரிப்பன் பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கலாங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு அரை கிலோ வச்சு ஒரு கிலோ அளவுக்கு நம்ம வந்து வீட்டில் ரிப்பன் பக்கோடா செய்ய முடியும். ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ரேஷன் புழுங்கல் அரிசியில் இந்த ரிப்பன் பக்கோடாவை இதே மாதிரி இதே அளவுகளோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.